திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில அஹ், தினமும் ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திரமும் தோத்திர விளக்கமும் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து உண்மை விளக்கத்தோட கடைசி பாடல்ல நம்ம இருக்கிறோம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த இந்த உண்மை விளக்கம் வந்து நிறைவு பாடல் இன்னைக்கு. ஆஹ் இது வரைக்கும் வந்து நம்ம saiva_siththantham அப்படின்றது வந்து ஒரு பிலாசபி அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி, இது வந்து ஒரு வாழ்வியல்ல நம்ம எதிர்கொள்ளக்கூடிய இன்ப துன்பங்கள், ஆஹ் அப்புறம் குறிக்கோள் என்ன, வாழ்வு வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, எதை நோக்கி நாம் செல்ல வேண்டும், எதை புறந்தள்ளணும், எதுல நம்ம ஃபோக்கஸ் இருக்கணும், எதுல இருக்க தேவையில்லை, ஆஹ் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத வந்து விளக்கமாக நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு சமயமாக நமக்கு இப்ப சைவ சமயம் இருக்கு. அத வந்து உள்ளுணர்வாக உணர்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்கதான் நம்ம வந்து பன்னீர் இப்ப பன்னிரு திருமுறைகளை அருளி செய்தாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக நம்ம அவங்கள உயர்த்தி சொல்கின்றோம். ஆஹ் அது இல்லாமலும் பலர் வந்து இறைவனை உள்ளுணர்வால வந்து உணர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நிமிஷமும் இறைவனோட சேர்ந்து கொண்டும் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலபஸ் மாதிரி நமக்கு இறைவன் வந்து ஒரு முக்கியமா ஒரு அறுப தேர்ந்தெடுத்து கொடுத்த அஹ் ஒரு வாழ்க்கை முறை, இவங்களுடைய வாழ்வியலை நமக்கு எடுத்து சுட்டி காட்டி நம்ம திருந்தி வாழ்றதுக்கும் நம்ம ஆஹ் பிடித்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் வசதியாக கொடுத்தார். அது மட்டும் போதாதுன்னு, இலக்கியம் மட்டும் போதாது, இலக்கணமும் தேவை அப்படிங்கிற வகையில அஹ் இந்த ஆஹ் பன்னிரு திருமுறைகளும் ஆஹ் முடிந்த பின்னர், பன்னிரு திருமுறைகள் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுல சேக்கிழார் பெருமான் ஆஹ் வந்து அஹ் அனைத்தையும் வந்து ஒரு உம் ஒரு ஃபார்முக்கு நமக்கு எடுத்துட்டு வந்து பெரிய புராணம்ங்கிறத கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்த மெய்கண்ட தேவநாயனார் மூலமாக விளக்கம் ஒவ்வொரு அந்த இலக்கியத்துல நம்ம படித்தாலும் புரிந்து கொள், இது தமிழ் புரிஞ்சுக்கிறது போதாது, பொருள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு அஹ் நம்ம மெய்கண்ட தேவநாயனார் மூலமாக நமக்கு ச சைவ சித்தாந்த விளக்கத்தை அருளி செய்தார். அதோட முதல் நூல் அப்படின்னு சொல்லப்படுறதுதான் வந்து நம்ம சிவஞான போதம். இந்த சிவஞான போதத்தோட வழி நூல்களாக வந்தவை தான் இப்ப உண்மை விளக்கம், சிவஞான சித்தியார், ஆஹ் அப்புறம் திருவருட்பயன் அப்படின்னு நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து அதோட வழி நூல்கள். அது வழின்னா என்னன்னா ஆஹ் அந்த முதல் நூல்ல ஏற்படக்கூடிய ஐய அதுல வந்து சுருக்கமா பனிரெண்டே சூத்திரங்கள். அதாவது சூத்திரம் அப்படிங்கும்போது என்னன்னா அது ஒரு ஈக்குவேஷன் இல்லாட்டி அது வந்து ஒரு டெஃபனேஷன்ஸ் அது மாதிரி இருக்கும். பன்னிரெண்டு டெஃபனேஷன்ஸ் தான் இருக்கும். அந்த பன்னிரெண்டு டெஃபனேஷன்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள், அப்புறம் அது அந்த மாதிரி தான் இந்த உண்மை அது அஹ் நம்ம மெய்கண்ட தேவநாயனாருடைய ஆஹ் சிவஞான போதம் இருக்கு. அது வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறதுனால அத நம்மள மாதிரி சின்ன சின்ன அல்பத்தனமா நிறைய கொஸ்டின்ஸ் வரும், டவுட்ஸ் வரும். இப்பயே நமக்கு வந்து முக்- முக்தி முக்திங்கிறாங்க. முக்தினா என்ன, ஆஹ் ந- நடனம்னா என்ன, நடனம் எங்க நடக்குது, எங்க நம்ம எந்த எ- எந்த இடத்துல நடக்குது, இதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வியா இருக்கும். அதற்கெல்லாம் அதெல்லாம் ஓ நம்மளோட கேள்வியையே ஆஹ் அந்த சிவ பதம் ஆஹ் அடைந்தவர்கள், ஆஹ் சீடர்களாக இருந்த அவர்கள் கேள்வியாக கேட்டு நாம உய்வு பெறுவதற்காக கிடைத்த ரொம்ப எளிய நூல்கள் தான் இந்த. அதுல ரொம்ப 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 முக்கியமானது இந்த உண்மை விளக்கம். இதை நம்ம பார்த்துட்டு வந்தோம். கடந்த கடந்த ஒரு சில மாதங்களாக நம்ம தினமும் பார்த்துட்டு வந்தோம். ஆஹ் இதுல நமக்கு வந்து பல விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இறைவன் அப்படிங்கிறவரு நமக்குள்ளதான் இருக்கிறாரு. நம்மளோட இருதயத்துல இருந்து நடனமாடிக்கொண்டு இருக்கக்கூடிய நடராச பெருமான் ஆஹ் நம்ம நம்மள செயல்படுத்திட்டு இருக்காரு. அப்புறம் ஆஹ் நம்ம வந்து ஒவ்வொரு தத்துவங்களாக அதை நம்ம அனுபவித்து அதை விட்டுட்டு வெளியில வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்னையும் அனுபவிக்கிறோம், அதோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிறோம், அதுல இருந்து விலகிக்கிறோம், ஆஹ் உயர்வடைந்துட்டு இருக்கோம். அதாவது உயர்வு அப்படிங்கிறது கண்களால பார்ப்பதாக இல்லை, நம் மனதால புத்தியால வந்து நம்ம அதுல இருந்து விலக விலக நமக்கு அந்த பக்குவ நிலை அப்படிங்கறது நமக்கு கொடுக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த உண்மை விளக்கம் இந்த த- முப்பத்தாறு தத்துவங்கள் மூலமா சொன்னுச்சு. அது அதுக்கப்புறம் அந்த முக்திய பத்தி அதற்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த நமசிவய அப்படிங்கக்கூடிய அந்த பஞ்சாட்சர மந்திரமும், அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையே நம்ம சிவய நம அப்படின்னு உச்சரிக்கும் பொழுது அபயம் இல்லை, நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதையும் ஆஹ் நமக்கு வந்து ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, சிவத்தை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் இருக்குமானால் நமக்கு துன்பம் இல்லை. நாம வந்து நம் இப்ப என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் கோயிலுக்கு போறது தப்பு இல்லை. ஆஹ் அந்த அதற்கான இப்ப குடும்பம் நல்லா இருக்கு அப்படின்னா அதற்கான புண்ணியம் என்னையே சாரும். அதற்காக மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய ஒரு நிலை வரும். இப் அப்படி இல்லாம இறைவனிடத்து அந்த நம்ம குடும்ப சுமைகளை கூட நம்ம இறைவன்கிட்ட இறக்கி வச்சுட்டு இறைவனுக்காகவே நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னாக்கா அது சிவ சிவபுண்ணியமாக போயிடும். அங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சிவபுண்ணியமாக போயிடும். அது வந்து சிவத்தை நோக்கி நம்ம அழைத்து சென்று கொண்டு இருக்கும். அதனால ஒரு விளக்கேத்துறதா இருந்தா கூட சிவத்தை நினைத்து விளக்கேற்றலாம். அது வந்து நன்மையை கொடுக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை அதை சால்வ் பண்ணணும்னு நினைச்சு நினை அப்படிங்கிறது ஒரு தேவை இருந்தா கூட நமது எஜமானன் அதை பார்த்து கொள்வான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஆஹ் அவனுக்கு தெரியும் நம்மளை எந்த வகையில நம்மளை அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறது. அதனால அவனுக்கு தெரியும். அவனை தாண்டி நம்ம புதுசா நம்ம பெருசா ஆஹ் யோசிக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லாம இருக்கு. அத அதை நம்ம அந்த உண்மையை நமக்கு புரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அனைத்தும் சிவமாக ஒரு இப்ப இப்ப ஒவ்வொரு விஷயமும் இந்த இப்ப அர்ச்சனை செய்யணும்னு சொல்றப்ப கூட நம்ம சிவன் பெயர்லயே செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா அனைத்தும் சிவார்ப்பணம் அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கணுங்கிறது தான் இந்த சிவய நம சிவய நம அப்படின்னு நம்ம உச்சரிக்கிறதுல இருந்தே துவங்குங்க அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவை நமக்கு ஏற்படுத்துறாங்க. சோ இந்த பஞ்சாட்சர மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அஹ் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கு. இது அவனுடைய பெயராகவும் இருக்கிறது, மந்திரமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதனால ஆஹ் வந்து அகஸ்திய தேவார திரட்டல கூட இந்த பஞ்சாட்சரத்துக்குன்னே தனியா நம்ம வந்து ஒரு ஐந்து பாடல்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஆஹ் சிறப்பா அதை நம்ம வந்து மனப்பாடமாகவும் ஆஹ் சில பாடல்களை நம்ம பாட முடியும். ஏன்னா நம்ம அதை பாட பாட வந்து அவன் அவனுடைய நம்ம அந்த அந்த ஒரு ராகத்தோட லயிச்சு பாடும் பொழுது நாமும் அவனோட சேர்ந்து ஒன்றி, அது இது வந்து இறைவன் அப்படிங்கிற உணர்வு, முழுமையாக உணர்வு பூர்வமானவன். அவனை அறிவை கொண்டு ஆராய்ச்சி பண்ணி ஆஹ் கிடைக்க வாய்ப்பே இல்லை. அவன் அறிவுக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கிறான். உணர்தல்ல அந்த வார்த்தைகளால விவரிக்க முடியாதவனாக இருக்கிறான். அது அந்த அந்த ஆன்மா மட்டுமே அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத எல்லாமே வந்து டீட்டெயிலா பார்த்தோம். கடைசியா நம்ம வந்து இதுல என்ன பார்த்தோம் அப்படின்னா முக்தி. அந்த முக்திக்கு வந்து மாறாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டப்ப அவர் வந்து தெளிவா ஒரு விஷயம் சொன்னாங்க. மூணு விஷயத்த நீங்க புடிச்சுக்கோங்க, புடிச்சுக்கிட்டா முக்தி அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. அது என்ன அப்படின்னா குரு லிங்கம் வேடம். இந்த குரு அப்படிங்கிற அந்த நம்மளுடைய சமய சந்தான குரவர்கள் நமக்கு அருளி செய்த இந்த சாஸ்திர நூட்களையும் இந்த திருமுறை பாடல்களையும் நம்ம விடாம புடிச்சுக்கணும். குரு அப்படின்னா இவர்கள் தான் நமக்கு குரு. யா இப்ப இவ் இந்த பாடல்களை விளக்கி சொல்லக்கூடியவர்கள் வித்யா குருக்களாக இருக்கிறார்கள். ஆஹ் இதுல இந்த இவங்கள சொல்லாம நான் அவங்கள சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நமக்கான உம் வித்யா குருக்கள் வந்து மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனா சமயக்குறவர் சந்தான குறவர் அப்படிங்கிறவங்க நமக்கு எப்பொழுதுமே நம்ம அவங்கள பிடித்து கொண்டே இரு இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஆஹ் இதுக்கு எந்த ஒரு தடுமாற்றம் இல்லாம நம்ம சென்று கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதனால குரு அப்படின்னா நமக்கு நம்ம எப்பவுமே இப்ப வித்யாமாவும் இதுதான் சொல்லுவாங்க, நான் குரு ராயர் அப்படிங்கிறவரு நம்ம திருஞான சம்பந்த பெருமான், அவரை தான் நம்ம குருவாக நம் மனதில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அதே தான் நம்ம இங்கேயும் சொல்றோம். அடுத்தது ஆஹ் லிங்கம், திருக்கோயில் வழிபாடு, இதை தான் நம்ம லிங்கம் சொல்றோம். இந்த கோயில் வந்து அஹ் வலம் வருவது இறைவன் மீது அன்பால நம்ம கண்டி நம்ம செய்யறோம். ஆஹ் அங்க பார்க்கக்கூடிய அஹ் விஷயங்கள் நம்ம மனசுல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜி கொடுக்குது. ஆஹ் நமக்கு வந்து உடலுக்கும் உயிருக்கும் அது இன்பத்தை கொடுக்குது. ஆஹ் அப்படி ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து கொடுக்குது. நம்ம இதே திசையில சென்று கொண்டே இருப்பதற்கு அது முற்று அது வந்து முக்கியமான ஒரு கா காரணமாக அது இருக்கு. அதே மாதிரி வேடம், அதாவது நட்பு, கூட இருக்கக்கூடிய கூட்டம், அது வந்து அஹ் சிவம் சார்ந்தவர்களோடையே சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது நம்ம வந்து ச நம்மளுடைய அந்த பயணத்துல தடை தடங்கள் ஏற்படாம, குழப்பம், ஐயம் இதெல்லாம் ஏற்படாம இருப்பதற்கு உதவி உதவக்கூடியதாக இருக்கும். ஆஹ் நம்ம செய்யக்கூடிய இந்த செயல் முற்றிலுமாக நூறு சதவீதம் அது சரியானதாக இருக்கு. ஆஹ் இந்த திருநீர் அணிவதும் ருத்ராட்சத்துக்கும் உள்ள மதிப்பு வேற எதற்குமே இல்லை. ஆஹ் செல்வத்தில் உயர்ந்த செல்வமாக இந்த ருத்ராட்ச மணிகள் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த வேடத்தோட சிறப்பை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மூணும் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நேத்திக்கு சொல்லி முடிச்சாங்க. இப்ப வந்து மாணவரோட நன்றி உரை, ஆஹ் அதை இப்ப நம்ம பார்க்கிறோம். மாணவர் திருவதிகை மனவாசகம் கடந்தார். இவ்வளவையும் சொன்னதுக்கு நன்றியாக இந்த பாடலை சொல்கிறார். அதை பார்க்கலாம். இப்ப நான் இவ்வளவும் வந்து நான் ஒரு சமரைஸா பண்ணேன் அந்த உண்மை விளக்கத்தை பத்தி. ஆஹ் இப்ப இதை என்னன்னு பார்க்கலாம். வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றா பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல் மேதினியில் சூழ்ந்து விடா வெண்ணெய் சுவேதன மெய்கண்ட நாதனை உண்மை தவப்பயனே உற்று அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வாழ்ந்தேன் அருட்கடலே, இவ்வளவு விஷயத்தையும் நான் கேட்டுட்டேன், அதனால வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிலைத்த சிவானந்த வாழ்வை பெற்றேன். அதாவது இதுக்கு மேல எனக்கு அஹ் வீழ்ச்சி அப்படிங்கிறது இல்லை அப்படிங்க. ஏன்னா நம்ம கேட்கிறதே போதும், கேட்கிறதே முதல் கட்டமாக கேட்கிற கேட்கிறதே போதும். இந்த இந்த பிறவியிலேயே நம்ம வந்து அந்த ஸ்டேஜ் அட்டைன் பண்ண முடியாட்டி கூட நம்ம கேட்டது நம்ம பிறவி முடிஞ்ச பின்னாடி கூட அது நம்ம கேட்ட அந்த லயித்து ஊன்றி விருப்பமோடு நாம் கேட்டிருப்போம் என்றால் நாம் கேட்ட ஒரு செய்திகள் நம் இந்த பிறவியை கடந்து நம்ம செல்லும் பொழுது கூட அந்த உயிருக்கு அது உற்ற துணையாக இருந்து சிவத்தோட நம்மளை போய் சேர்த்து விடும். அதையும் நம்ம திருவருட்பயன்ல நம்ம பார்த்தோம். அதனால இப்ப இப்ப இந்த விஷயங்களை அவர் மட்டும் கேட்கல, நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். இப்ப இந்த உண்மை விளக்கத்தை நம்ம படிச்சதின் வாயிலாக நாம எல்லாருமே என்ன ஒரு நிலைக்கு வந்திருக்கோம்னா, சிவானந்த வாழ்வை பெற்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக பெற்று விடுவோம். அதுக்கான இப்ப அறிகுறி எனக்கு தெரியல, இப்ப நான் சாதாரணமா இருக்கேன் அப்படின்னா கூட நம்ம கேட்டதன் ஆஹ் பயன் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாத்துக்குமே ஒரு பயன். நம்ம ஒரு ஒரு டம்ளர் பால் குடிச்சா கூட அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உடம்புல அந்த தெம்பு அப்படிங்கிறது இருக்கு. ஆஹ் அது மாதிரி நாம கேட்ட இந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த பிறவிக்கு, நான் பிறவிக்கு மீண்டும் நம்ம சுழற்சியில வராம அடுத்தடுத்த உயர்ந்த நிலைக்கே செல்வதற்கு கண்டிப்பாக உதவக்கூடியதாக இருக்கும். அதனால இத நான் அத சொல்றாரு, வாழ்ந்தேன் அருட்கடலே. அதாவது இவ்வளவையும் அவர் நமக்கா இப்ப மெய்கண்ட தேவநாயனார் ஒரு குருவாக சிவமாகவே நின்று இதை சொன்னது சொன்ன விஷயம். ஏன்னா அங்க அவர் சிவமாகவே நிக்கிறார், சிவமாகவே இருந்து சொல்றார். அப்ப அவர் எப்படி இருக்கிறாரு? அருட்கடல். அப்ப அவர் உணர்ந்த ஒரு விஷயத்த விளக்கி இன்னொருத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு அவர்கிட்ட நம்ம திருப்பி அதுக்கு ஈடா எதுவுமே கொடுக்க முடியாது, கொடுக்க கொடுத்தாலும் அது ஈடாகாது. அஹ் கருணையால மட்டுமே ஆஹ் குருநாதர் நமக்கு இவ்வளவையும் கொடுத்திருக்கிறார். அதே கருணையால த திருவதிகை மனவாசகம் கடந்தார், இதை ஒரு பாடலா எழுதி நமக்கும் கொடுத்திருக்கிறார். இப்ப நமக்கு இந்த ரெண்டு பேருமே வந்து அருட்கடலாக நமக்கு நம்ம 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 ஆஹ் கொடுத்த விஷயம்தான் நாம் அதை பருகி கொண்டு இருக்கிறோம். சோ வந்து இப்ப நம்ம ரெண்டு பேருக்குமே நாம நன்றி சொல்லணும். வாழ்ந்தேன் அருட்கடலே. எப்படி வந்து ஆஹ் நம்ம ஆஹ் அனுமன் சொல்வாரு, கண்டேன் சீதையை அப்படிங்கிற மாதிரி விஷயத்த முடிச்சிட்டாரு. இந்த ஒரு வாழ்க்கையத்துல எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. வாழ்ந்தேன் அருட்கடல், இதுதான் நான் வந்து நிலைத்த ஒரு வாழ்க்கையை பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்றார். எங்க இருந்து? வற்றா பவக்கடலில், அதாவது பவம் அப்படிங்கக்கூடிய இந்த பிறவி, பிறவி கடல் அப்படிங்கிறது வற்றாத ஒரு கடல். அது பாட்டுக்கு அதுல இப்ப நாம வேணா மீண்டு வரலாம், கடல் வத்தி போக போறது கிடையாது. கடல் அது இருந்துட்டுதான் இருக்கும். அதுல இருந்து யார் யார் நீந்த வேண்டியவங்க எல்லாம் நீந்தி கொண்டு இருப்பார்கள். அதுல இருந்து கரை தேறுபவர் தேடிக்கொண்டு இருப்பார்கள். அது நடந்துட்டு இருக்கும். அதனால இது வற்றா, நம்ம வாழ்ந்துடலாம். ஆனா கடல் அப்படிங்கிறது வற்ற போறது கிடையாது. உலகம் அப்படிங்கிறது அது வந்து இந்த மாயையில மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டு ஆன்மாக்கள் செலுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த ஆன்மா வீடு, அந்த அறிவு வெளிச்சம் பெற வரைக்கும்.
அதனால கடல் அப்படிங்கிறது இருந்துட்டுதான் இருக்க போது. வற்றா பவக்கடலில், பிறவி அப்படிங்கிற அந்த கடலில வீழ்ந்தே அலையாமல், அதுல நான் மறுபடியும் வீழ்ந்து மறுபடியும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாம ஏதோ ஒரு காரணம் பற்றி திரிஞ்சுக்கிட்டு பொருள் தேடி அலைஞ்சுக்கிட்டு இதே ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்லாம மே நான் வந்து நான் தப்பிச்சுட்டேன் அப்படிங்கிறத சொல்றார். மேதினியில் அப்படின்னா இந்த உலகத்தினில் சூழ்ந்து விடா வெண்ணெய் சுவேதன மெய்கண்ட நாதனே அப்படிங்கிறாரு. மெய்கண்ட தேவநாயனாரோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா சுவேதன பெருமாள். அவர் வந்து திருவெண்காடுல இருக்கக்கூடிய சுவேதனம் சுவேதன பெருமாளை அஹ் வந்து அவங்க தாய் தந்தையர் வணங்கி வேண்டி அந்த குளங்கள்ல நீராடி அவர் வந்து அந்த உம் இறைவனை முழு அன்போட பூஜித்து அவர் பிறந்ததன் காரணமாக சுவேதன சுவேதன பிள்ளை அப்படின்னே அவருக்கு வந்து பேரை வச்சிருந்தாங்க. அதனால இந்த இடத்துல அவர் அதை சொல்றாரு, அப்படி நீ அந்த உலகத்துல நீ பிறந்திருந்தா கூட அந்த உலகம் உன்னை சூழ்ந்திடல, உன்னை வந்து நீ வந்து அந்த உலகப்பற்றுல இப்ப இல்ல. இப்ப அவர் வந்து உலகத்துல ஒரு இருக்க உலகத்துல பொருளாக அவர் தெரிய தெரிந்தா கூட அவர் ஆன்மாவோட ஆன்மா எந்த நிலையில இருக்கு அப்படின்னா இறைநிலையிலேயே இருக்கு. அதனால சூழ்ந்து விடா வெண்ணெய் இந்த உலகத்தினில் உலகப்பற்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உலகப்பற்றினில் சூழ்ந்து விடாத வெண்ணெய், திருவெண்ணெய் நல்லூர் அப்படிங்கிறது அவரோட ஊரு. அதனால வெண்ணெய் சுவேதன மெய்கண்ட நாதனே அப்படின்னு சொல்லி உண்மை உண்மை தவ பயனே உற்று அப்படிங்கிறார். ஆஹ் அதாவது இப்ப இந்த நான் ப நான் வந்து அடியேனாகிய நான் முன்பிறவியில செஞ்ச உண்மையான தவத்தின் பயனாக பயன்களை இப்போது வந்து எனக்கு கிடைச்சிடுச்சு. நான் அப்ப பண்ண தவத்தின் காரணமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ எனக்கு சொல்லியிருக்க, அதை நான் கேட்டு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நான் செஞ்ச த நான் பண்ண புண்ணியம் தவம் தவம் வந்து கை கூடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்குதான் இவர் இங்க நன்றி அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம பண்ற தவம் வந்து நமக்கு எப்படி திரும்பி வருது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அவரு சொல்றாரு, இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் நீ எனக்கு கொடுத்துட்ட, நான் பண்ண தவத்தோட பலனை நான் பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த இடத்துல இந்த பாடலை முடிக்கிறாரு. ஆஹ் ரொம்பவே முக்கியமான விஷயம். இதை நம்மளும் நம் நம்ம வந்து இறைவன் கிட்ட பொருள் கேட்போம். அதாவது எனக்கு ஆஹ் ஒரு வீடு வாங்கணும், இல்ல பிள்ளைகள் நல்லா படிக்கணும், இல்ல ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். ஆஹ் இதுதான் ஒரு மேஜரா நம்மளுடைய வேண்டுதல்களாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த பிறவியிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை நாம இன்னைக்கு கேட்காட்டி கூட, அதாவது இறைவன்கிட்ட போய் நாம எனக்கு இது நான் பிறவியிலிருந்து விடுபடணும்னு நான் ஒரு கொஸ்டின் நான் இன்னைக்கு வைக்கல, இருந்தாலும் கூட அதற்கான பக்குவம் நாம் எட்டி விட்டோம் என்றால் அதற்கான ஆஹ் சிலபஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுக்கப்பட்டு விடுகிறது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆஹ் ஏன்னா அத அதை பத்தின திங்கிங்கே நமக்கு இல்லைன்னா கூட நாம நமக்கு இந்த உண்மை விளக்கத்தை நமக்கு வந்து எடுத்து வந்து இந்த புத்தகங்கள் மூலமாக ஒரு விளக்க உரை விளவு மூலமாக நமக்கு புரியற மாதிரி நமக்கு இறைவன் வந்து இறைவனுடைய திருவருள் நம்ம கையில கொண்டு வந்து கொடுக்குது. அப்படிங்கும்பொழுது ஆஹ் நமக்கு நம்மள நம்ம இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதனாலதான் நமக்கு இதை தெரியப்படு தெரியப்படுத்துறார். இத அதுக்கான அந்த இது சொல்லுவாங்களா பிராப்தம். இந்த பிராப்தம் நமக்கு இருக்கு, இதை தெரிந்து கொள்ள வே தெரிந்து கொள்ளணும் இப்போ நீ அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருக்கு. அதற்காகவே இறைவன் வந்து இப்படியான இதை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆஹ் அது நம்மளுடைய இப்ப எப்படி திருவதிகை மனவாசகம் கடந்தார், அந்த தவப்பயனை பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நாமும் நம்ம நம்ம தினமும் அவரை வழிபாடு செய்யறதோட தவம் த ஒவ்வொரு நாளும் கரெக்டா ரெண்டு மணிக்கு நம்ம வந்து இந்த வழிபாடை செஞ்சிட்டு இருக்கோம். இதற்கான ஒரு பலனாகவே வந்து இந்த ஆஹ் இவ்வளவு விஷயத்தையும் நமக்கு உம் பாடல்களை நமக்கு கிடைக்க பெற்ற அதை முழுமையாக முடிக்க வந்து உதவி கொண்டிருக்கிறார் இறைவர் அப்படிங்கறத நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் இதோட இந்த உண்மை விளக்கம் அப்படிங்கறது முற்று பெறுது. ஆஹ் அடுத்து நம்ம அடுத்த ஒரு சாஸ்திர நூல்ல நம்ம வந்து துவங்கலாம். இது இது வரைக்கும் நம்ம மூணு சாஸ்திர நூல் முடிச்சிருக்கிறோம். திருவருட்பயன் முடிச்சிருக்கோம், உண்மை விளக்கம் முடிச்சிருக்கோம். ஆஹ் சோ இது அடுத்தது என்ன அப்படிங்கிறத நம்ம ஆஹ் யோசிச்சுட்டு நம்ம அடுத்த ஆஹ் சாஸ்திர நூல்களை நம்ம துவங்கலாம். ஆஹ் ஓகே, இதுல உங்க வேற யாருக்காவது ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம். இந்த உண்மை விளக்கம் நூல்ல இல்ல இதுல பற்றின டவுட்டு இல்ல ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் இதுல மொத்தம் ஐம்பத்தி மூணு பாடல்கள், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இதை முழுக்க ஒரு தடவை படிக்கலாம். ஆஹ் இப்ப எப்படி நம்ம இது படிக்கிற மாதிரி திருவ நம்ம திருமுறையெல்லாம் படிக்கிற மாதிரி கூட படிக்கலாம். ஏன்னா ஒரு ரிவிஷன் மாதிரி.
குரூப்ல ஒரு நாளைக்கு போட்டு விடுங்கம்மா அப்படியே அந்த பாடல் எல்லாத்தையும்.
ஆ கண்டிப்பாம்மா இருக்குமா, அதை நான் போட்டு விடுறேம்மா.
ம்.
ஆ
ஆ பாப்போம் என்னன்னு படிச்சு இதை பார்ப்போம்.
ஆ சரிங்கம்மா.
ஓகே.
அதாவது ஆஹ் ரொம்ப நன்றி திவ்யா. அதாவது இது ஆஹ் இப்படி ஒரு நூல் இருக்குங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உண்மை விளக்கம், அதாவது நம்ம திருமுறையே இப்பதான் நாங்க நம்ம படிச்சுட்டு வரோம். ஆஹ் உண்மை விளக்கம் அதுவும் இவ்வளவு டீப்பா ஆஹ் தத்துவங்கள், அந்த ஐபுலன் ஐபுலன் அதுக்கு வடிவம் இருக்கு, நிறம் இருக்கு, ஆஹ் இது இருக்கு, நீ அதெல்லாம் நம்ம நீ சொல்லும் போது ஒண்ணு ஒண்ணு அப்புறம் அதெல்லாம் புரிஞ்சு ஆஹ் அடுத்து இந்த முக்தி நிலை வரைக்கும் ஒண்ணு ஒண்ணும் சொல்லும் போது இதுல நான் கொஞ்சம் கொஞ்சம் நானும் கிளாஸ் மிஸ் பண்ணிருக்கேன்.
அதுவும்
ஆனாலும் எனக்கு எது எனக்கு தெரியணும்னு நினைக்கிறாரோ கடவுள் அது எனக்கு அந்த அமைஞ்சதுதான் நான் நினைப்பேன். அது சா அது புரிஞ்சு, அதாவது எனக்கு என் அறிவுக்கு எட்டுனது, எங்க அறிவுக்கு எட்டுறது எதுவோ அது எனக்கு கிடைச்சதுன்ட்டு அது இந்த உண்மை விளக்கம் நூல் வந்து எனக்கு கேக்குறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். ஆஹ் இறையருள் தான் அதுக்கு, திருவருளும் இறையருளும் அதுக்கு வந்து ரொம்ப நமக்கு பக்கத்துணையா இருந்ததுன்ட்டு நான் நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப அதுவும் இன்னைக்கு நிறைவுரை ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாத்தையும் ஒரு சம்மரைஸ் பண்ணி அழகா சொன்னது வந்து எங்களுக்காக, இந்த கிளாஸ் எல்லாம் மிஸ் பண்ணவங்களுக்காக சொன்ன மாதிரியே இருந்தது. ஆஹ் நல்லா இருந்தது திவ்யா.
அது இந்த ஆன்லைன்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்மா.
வந்ததால தாம்மா இது
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்
இவ்வளவாச்சும் இதுவாச்சும் கேட்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. இல்லன்னா ஒண்ணும் சுத்தமா ஒண்ணுமே தெரியாம தான் இருந்தேன். இது இந்த இந்த ஆன்லைன் வந்ததால தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
திருச்சிற்றம்பலம்மா. இப்
எல்லாருக்கும் நன்றி. ம்.
இப்ப வந்து இந்த உண்மை விளக்கம் ஏதாவது கிளாஸ் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் பிளேலிஸ்ட்ல அறிவொளி சபை அப்படிங்கிற யூடியூப்
ஆஹ்
ஆமா.
பிளேலிஸ்ட்ல இந்த ஐம்பத்தி நாலு
இருக்கு, இருக்கு. பாக்குறேன் நான்.
ஆமா.
பாடலையும் தனித்தனி வீடியோவா நான் வந்து இப்ப பதிவு செய்யக்கூடியதை நான் வந்து அதுல அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஆஹ் நம்ம ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நம்பர் எண் போட்டிருக்கேன் அதுலயுமே.
உம்
இப்ப ஐம்பத்தி ஓராவது பாடல் ஐம்பத்தி ரெண்டுன்னு ஏதாவது குறிப்பிட்ட ஒரு பாடலுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அதை திருப்பி கூட பாருங்க.
உம்
ஏதாவது டவுட் இருந்தா நம்ம வந்து ஆஹ் அதை இது பண்ணலாம்.
பாக்கலாம். உம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே திவ்யா, ரொம்ப நன்றி.
அதான்
ம்.
உம் அது தமிழ் வார்த்தைகள் கூட சிலதுக்கெல்லாம் நமக்கு ஒரு வார்த்தைக்கே
சரி.
புரியாது. ஆமா, எழுத்துக்கு அர்த்தம் புரியாம இருந்தது.
நிறைய மீனிங் இருக்கும். அது ஆஹ் இதுல அது மாதிரி நிறைய வார்த்தைகளுக்கு கூட அந்த மீனிங்லாம் கொஞ்சம் புரிஞ்சிச்சு நமக்கு. கை, அந்த பானி, அந்த பானினா கையி அப்படி எல்லாம் கேட்கும் போது நல்லா இருந்தது. நமக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, ஒரு வார்த்தைக்கு நிறைய ஒரு பொருள் இருக்குன்ட்டு.
ஆ.
அப்படின்னு நம்ம நூல்ல இருந்து நிறைய நம்ம கத்துக்கலாம் அந்த மாதிரியும் நல்லா இருந்தது.
ஆமா, இருந்தாலும் இதெல்லாமே ஓரளவுக்கு வந்து அஹ் எளிமையாக எழுதப்பட்டிருக்குன்னு தான் நம்ம
ஆஹ் ஏழு ஆமா. உம்
திருவாசகம் ரொம்ப எளிமையா இருக்கும்.
ஏழு உம்
இதெல்லாம் கொஞ்சம் நம்மளால ஓரளவுக்கு ஒரு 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 இப்போ ஓரளவுக்கு காதுல வாங்கிட்டு நம்ம திருப்பி படிச்சா புரியும் ஆஹ் அப்படிங்கிற இது மாதிரி இருக்கும்.
ரெண்டு மூணு தடவை புரி ஆஹ் புரியுது. ஆமா. ஆஹ். ம்.
ஆ,
அதாவது ஆனா ஒரு தடவை மீனிங் கேட்க வேண்டிய, அதாவது மீனிங்னா நான் அந்த வார்த்தைக்கான பொருள் சிலதுக்கு தெரியல, அதை கேட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் படிக்கும் போது அது கொஞ்சம் ஞாபகம் வருது. அந்த மாதிரி தான் கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கு.
ஆமா.
ம்.
ஆமா, ச- இப்ப ஆன்லைன்லயுமே உண்மை விளக்கம் பிடிஎஃப்லாம் கிடைக்குது.
ம்.
அஹ் விளக்க உரை நானுமே அதை அப்பப்ப ரெஃபர் பண்ணுவேன்.
ம். ம்.
ஆஹ் நான் உங்களுக்கு அந்த லிங்க்கும் அனுப்புறேன்.
ஆ.
வேர்ட்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா.
ம்.
ஆஹ் ஸோ இதை நம்ம சித்தாந்தம், சைவ சித்தாந்தமும் இதுல ஆட் பண்ணதுக்கு ரீசன் வந்து ஒரு ஒரு பழக்கமா வரணும். டெய்லி ஒரு விஷயத் ஒரு லேர்ன் பண் லேர்னிங் அப்படிங்கிறது வந்து ஞான நூல் அப்படின்னு இதை சொல்லுவாங்க.
ம்.
ஞான நூல்ல வந்து கேட்பதும் வாசிப்பதும் வந்து தவத்துல ஒண்ணு.
ம்.
அதாவது ஞான மார்க்கம் அப்படின்னு நம்ம இப்ப சரியை கிரியை யோக ஞானத்துல எப்படி சரியையில கூட்டுறது, அஹ் கோயில்களை அஹ் சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தவம் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அது மாதிரி ஞான மார்க்கத்துல ஆஹ் இந்த மாதிரி ஞான நூல்களை படிப்பதும் வாசிப்பதும் மற்றவர்களுக்கு அதை வாசிச்சு காட்டுவதும் ஆஹ் வந்து ஒரு வகையான தவம் தான் அப்படின்னு உண்மை இது இப்ப சி- ஆஹ் சிவஞான போதம்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே. ம். ம்.
அந்த வகையில நம்ம தினமும் ஒரு ஞான நூல் அஹ் சிந்திக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா கருதப்படுது.
சிறப்பு தேவி. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப உம் இதோட நம்ம வேற அடுத்த ஒரு ஞான நூலை நம்ம சிந்திப்போம்.
ம்.
திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.